ஆ சொல்லு மாப்பிள்ள, போடி திருப்பதி டெய்லரோடய வந்திருக்கேன். பேண்ட்லேயும் ஜீன்ஸ் பேண்ட்லேயும் ஜிப்பு போச்சு, அதான் அன்னைகளை வந்து தைக்கலான்னு வந்திருக்கேன். யோ மாப்பிள்ள, நம்பலையா? போடி அம்மா உணவகத்துக்கு பின்னாடி இருக்கியா அண்ணன் கடை. Jeans pant, cotton pant, zip போனது வந்தது எதுவாக இருந்தாலும் பக்கா ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாரியா.
அண்ணே, இதில் பழைய பேண்ட்டு பத்து பேண்ட் இருக்குண்ணே.
என்ன பங்காளி வீட்டுக்கிட்ட காலி வந்துட்டானா? பூரா துணியை அள்ளிட்டு வந்திருக்கான்.
இந்தாண்ணே, பார்த்துக்குங்கண்ணே.
என்ன பங்காளி இம்புட்டு துணியை அள்ளிட்டு வந்திருக்க?
நல்ல வேலை பங்காளி நீ சொன்ன, இல்லைன்னா என் பொண்டாட்டி ஊர் என்ன செய்வா தெரியுமா? சிப்பு போனது எதுக்கு, கிழிஞ்சது எதுக்குன்னு தூக்கி பூராத்தையும் குப்பையில போட்டிருப்பா. பாய் துணியை கரு துணிக்கு போட்டிருப்பா. நல்ல வேலை கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனேன். கடை சிறுசா இருக்கு, ஆனால் உங்ககிட்ட விஷயம் பெருசாக இருக்குண்ணே. புது துணி எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு வந்து எந்த கடையில் வேணாலும் தைச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி கிழிஞ்ச துணி பழைய துணிலாம் உங்களை மாதிரி தைக்கிறதுக்கு யாரும் இல்லைண்ணே. பங்காளி சொல்ல போய் தான் வந்தேன், இல்லாட்டி இதெல்லாம் குப்பைக்கு போயிருக்கும்.
அண்ணே நம்ம பங்காளி தான், நல்லா தச்சு கொடுங்க.
சரி தம்பி, தச்சு கொடுத்துட்றேன்.
சரி வரண்ணே.
தம்பி, நல்லபடியாக தச்சு தரேன், நாளைக்கு வாங்கிக்கங்க.
ஆண்கள் பழைய ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லைங்க, பெண்கள் பழைய ட்ரெஸ்ஸையும் அண்ணன் பக்காவாக ஆல்ட்ரு பண்ணி கொடுப்பாங்க. இனிமேல் கவலை வேண்டாம். நம்ம போடிநாயக்கனூர் அம்மா உணவகம் பின்னாடி தான் அண்ணன் கடை இருக்குது. அண்ணன் விசிட்டிங் கார்டு தான் இருக்குது, நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், பயனடைங்க.